அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் காணொளி மிக முக்கியமான காணொளி. யாருக்கெல்லாம் முக்கியமான காணொளி அப்படின்னா, பொதுமக்கள் எல்லாருமே கட்டாயம் இந்த காணொலியை பார்க்கணும். அதுபோக பெண்கள், மகளிர் குழுவில் இருக்கிறவங்க, பள்ளி மாணவ மாணவியர், ஆசிரியர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் என அனைவருக்குமே இது ஒரு மிக முக்கியமான காணொளி. என்ன காணொளி அப்படின்னா, திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை எவ்வாறு செயல்படுத்துவது. இது மிக சிக்கலான ஒரு பிரச்சனை. திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்துவது எப்படி அப்படிங்கிறதுல பல குழப்பங்கள் இருக்குது. இன்றைக்கும் எல்லா உள்ளாட்சி அமைப்புகள், அது ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியாக இருந்தாலும் வெறும் 10% 30% அளவுக்கு மட்டும்தான் திடக்கழிவு மேலாண்மை திட்டம் முறையாக செயல்படுத்தப்படுகிறது. அப்போ மீதி இருக்கக்கூடிய இந்த 70% உள்ளாட்சி அமைப்புகளில் இதை நடைமுறைப்படுத்துறதுல பல சிக்கல் இருக்குது. அது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ திடக்கழிவு மேலாண்மை திட்டம் அப்படின்னா என்ன? குப்பைகளை மக்கும் குப்பை, மக்காத குப்பை என தனித்தனியாக தரம் பிரித்து மக்கும் குப்பைகளை உரமாகவும் மக்காத குப்பைகளை மீண்டும் மறுசுழற்சிக்கு, மக்காத குப்பைகளில் பாலித்தீன், பிளாஸ்டிக் இது ரெண்டுமே இருக்கும். பாலித்தீன்களையும் பிளாஸ்டிக்கை அரைக்கிறதுக்கென்று தனியாக ஊராட்சிகளில் இயந்திரங்கள் கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக இந்த பிளாஸ்டிக்கை அரைச்சி பொடி பண்ணி அதை மீண்டும் மறுசுழற்சிக்கு பயன்படுத்துகிறாங்க. அதே போல் தான் இந்த பாலித்தீன் பைகளையும் மறுசுழற்சிக்காக அனுப்புறதுக்காக தரம் பிரிக்க வேண்டியது இருக்குது. இப்போ இதை செயல்படுத்த வேண்டியது யாருடைய பொறுப்பு? உள்ளாட்சி அமைப்புகளுடைய பொறுப்பா, பொதுமக்களுடைய பொறுப்பா, யார் பொறுப்பு அப்படின்னா எல்லாருமே இதற்கு மிக முக்கியமான பொறுப்பு தான். இப்போ அரசு ஒரு திட்டத்தை அறிவிக்குது அப்படின்னா அதை அரசு அலுவலர்கள் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். கொண்டு போய் சேர்க்குறாங்களா அப்படின்னா சேர்க்குறதில்ல. பெரும்பாலும் வெறும் பெயரளவுக்கு மட்டும்தான் இந்த திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்குறாங்க. அரசு அலுவலர்கள் எந்த அளவுக்கு இந்த திட்டங்களை முறையாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்களோ அந்த அளவுக்கு மக்கள் அதை மக்கள் ஏற்றுக்கொண்டு அதை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பெரும்பாலான நேரங்களில் சொல்லலாம், நாங்கள் எவ்வளவோ விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்கள் கேட்க மாட்டேங்காங்க. மக்கள் கேட்க மாட்டேங்காங்கன்னா இப்போ விழிப்புணர்வு எப்படி ஏற்படுத்துகிறாங்க? ஒவ்வொரு வீடு வீடாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அப்போ கேட்கலாம், அரசு அலுவலர்கள் இப்போ எங்களுக்கு அதுதான் வேலையா, உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு அதுதான் வேலையா, நாங்கள் ஒவ்வொரு வீடு வீடாக போய் சொல்லணுமா அப்படின்னா எல்லா வீடுகள்லையும் போய் நீங்களே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கென்று பல வழிகள் இருக்குது. அதை நம்ம ஒவ்வொரு வழியாக கடைபிடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பொதுமக்கள் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ பொதுமக்கள் சொன்ன உடனே கேட்டுக்குருவாங்களா அப்படின்னா கேட்க மாட்டாங்க. ஒரு 4 விதமான மக்களை பிரிக்கலாம். ஒரு 20% மக்கள் ஒரு அரசு ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்துது, அதை அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னா அவங்க கட்டாயம் ஒரு 20% பேர் அதை ஃபாலோ பண்ணுவாங்க, பின்பற்றுவாங்க. ஒரு 30% பேர் தொடர்ந்து நம்ம இதை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு அதனால் ஏதாவது ஒரு நன்மை ஏற்படுது அப்படின்னா அடுத்து ஒரு 30% பேர் அதில் அதிகமாக சேருவாங்க. அப்போ 50% ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 30% பேர் அதற்கு ஏதாவது ஒரு கடுமையான, அதாவது என்ன சொல்கிறதுனா இதுக்கு தண்டனை வழங்கக்கூடாது தான், ஆனால் மக்களை ஒரு என்ன சொல்ல, நீங்கள் இதை பண்ணலைன்னா இப்படியெல்லாம் ஆகும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துவதற்குண்டான ஏதாவது ஒரு சில வழிமுறைகள் செஞ்சோம் அப்படின்னா மீதி ஒரு 30% பேர் சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ 50 + 30 80% பேர் மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு 20% பேர் நீங்கள் என்ன தான் செஞ்சாலும் மாறவே மாட்டாங்க, நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படிவாங்க. அப்போ அந்த 20% பேரையும் தொடர்ந்து முயற்சிகளால் மாற்றுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இல்லை அந்த 20% பேர் செய்யவே இல்லை அப்படின்னா இந்த 80% பேர் செய்யக்கூடியது அந்த 20% பேருக்கு ஒரு நன்மை பயக்கும். அதனால் இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து மக்களை மாற்ற வேண்டியது இருக்குது. இப்போ உடனே மக்கள் கேட்பாங்களா அப்படின்னா கட்டாயம் கேட்க மாட்டாங்க. திடக்கழிவு மேலாண்மையில் பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, வீடுகள்லையே மக்கள் வந்து குப்பைகளை தரம் பிரித்து மக்கும் குப்பை மக்காத குப்பை அப்படின்னு பிரித்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா திடக்கழிவு மேலாண்மை திட்ட பணியாளர்களுக்கு அது மிகவும் எளிதாக இருக்கும். வீடுகளில் பிரித்து கொடுக்காத பட்சத்தில் அவங்களே கொண்டு போய் அதை வந்து அந்த திடக்கழிவு மேலாண்மை குடிலுக்கு கொண்டு போய் அங்கே பிரித்து அவங்களுக்கு உண்டான வேலைகள் அதிகமாக இருக்கும். இப்போ மக்களே வந்து குப்பைகளை தரம் பிரித்து கொடுக்கணும். அப்போ அதற்கு என்ன வழி அப்படின்னா தொடர்ந்து மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். எப்படி ஏற்படுத்தலாம்? மகளிர் குழுக்கள் இருக்குது, மகளிர் குழுக்கள் மூலமாக ஏற்படுத்தலாம். பள்ளி கல்லூரிகள் இருக்குது, பள்ளி கல்லூரிகளுடைய மாணவ மாணவிகள் மூலமாக ஏற்படுத்தலாம். ஏன்னா 5இல் வளையாதது 50இல் வளையாது. அதனால் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நம்ம என்ன கற்பிக்கிறோமோ அது அவங்க வீடுகளுக்கு போய் சேருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ பள்ளிகளிலே இதற்கு வந்து குழுக்களை உருவாக்க வேண்டும். இப்போ என்னப்பா நீ ஒரு ஆள் சொல்லி எப்படி குழுக்களை உருவாக்குவாங்க அப்படின்னா அதற்கும் அரசாணைகள் இருக்குது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கல்விசாரா இணை செயல்பாடுகள் அப்படின்னு சில குழுக்கள் வந்து அமைக்கிறதுக்கு அரசாணை கொடுத்துருக்காங்க. அந்த குழுக்களில் ஈடுபடக்கூடிய மாணவர்களுக்கு பொது தேர்வில் 2 மதிப்பெண்கள் வாங்குவதற்கான அரசாணையும் இருக்குது. அந்த 2 அரசாணையும் நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். பார்த்துட்டு இதை வந்து அனைத்து பள்ளி அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் மூலமாக நம்ம வந்து தொடர்ந்து செய்யலாம். அதாவது கிராம ஊராட்சி என்பது 28 வகையான இனங்கள்லையும் செயல்படக்கூடியது. நகர்ப்புற உள்ளாட்சி என்பது 14 இனங்களில் உள்ள செயல்பாடுகளை உள்ளடக்கியதாக இந்த நகர்ப்புற உள்ளாட்சி இருக்குது. அதில் ஒன்று இந்த பள்ளிகள் மூலமாக விழிப்புணர்வை ஏற்படுத்துவது. அரசு பள்ளிகளுக்கென்று பள்ளி மேலாண்மை குழுக்கள் இருக்குது. இது வந்து அரசு பள்ளிகளுக்கு மட்டும்தான். அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பள்ளி மேலாண்மை குழு இல்லை. அதே போல் தனியார் பள்ளிகள்லையும் பள்ளி மேலாண்மை குழு இல்லை. ஆனால் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இந்த கல்விசாரா இணை செயல்பாடுகளை கட்டாயம் வந்து செய்ய சொல்கிறதுக்கான ஒரு உத்தரவு இருக்குது. இப்போ அதன் வழியாக நம்ம பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டம்னா என்ன, அதனுடைய நோக்கம் என்ன, அதனால் நாம் அடையக்கூடிய பயன்கள் என்ன, அது எல்லாத்தையும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு மாணவர்கள் மூலமாகவும் மகளிர் குழுக்கள் மூலமாகவும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மூலமாகவும் இதை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்ம கடமை. அதனால் இந்த காணொலியை கட்டாயம் அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நம்ம அந்த பள்ளிகளுக்கான என்ன சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கல்விசாரா இணை செயல்பாடுகளை செயல்படுத்துவதற்கான அரசாணை பள்ளி கல்வித்துறையிலிருந்து கடந்த 20/2/2018 அன்று இந்த அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் மதிப்பீடு, அந்த மாணவர்களுக்கான மதிப்பீட்டுக்கும் சில வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க.
இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2017-18ஆம் ஆண்டிலிருந்து 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்விற்கான மதிப்பீட்டு முறை வடிவமைப்பு மற்றும் நெறிமுறைகள் குறித்து ஆணை வெளியிடப்பட்டது. இதனை அடுத்து மேலே இரண்டாவதாக படிக்கப்பட்ட மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவன இயக்குநர் அவர்களின் கடிதத்தில் 5ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் ஒவ்வொருவரும் கீழ்கண்டுள்ள 33 செயல்பாடுகளுள் குறைந்தபட்சம் ஏதேனும் 3 செயல்பாடுகளில் பங்கேற்றுள்ளதை கருத்தில் கொண்டு அகமதிப்பீடு வழங்கலாம் என தெரிவித்துக்கொண்டு மேலே முதலாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் அகமதிப்பீட்டிற்கான மதிப்பெண் வழங்குவது குறித்த நெறிமுறைகளில் சில திருத்தங்கள் மேற்கொள்ள அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளார். இப்போ கல்வி இணை செயல்பாடுகள் அப்படின்னா மரம் வளர்த்தல் அதுக்கென்று ஒரு குழு, இலக்கிய மன்றம், கணித மன்றம், இயற்பியல் மன்றம், வேதியியல் மன்றம், உயிரியல் மன்றம், வணிகவியல் மன்றம், பொருளியல் மன்றம், வரலாற்று மன்றம், அறிவியல் மன்றம், அதாவது அறிவியல் கண்காட்சி, கருத்தரங்கு உள்ளிட்ட செயல்பாடுகளில் அந்த மன்றங்கள் ஈடுபடலாம். தேசிய பசுமை படை, சாரண சாரணியர் இயக்கம், நாட்டு நலப்பணி திட்டம், தேசிய மாணவர் படை, இளஞ்செஞ்சிலுவை சங்கம். இப்போ இது எல்லாமே வந்து எல்லா பள்ளிகள்லையுமே கட்டாயம் இருக்கும். இது எல்லாமே நம்மளுடைய கல்வி சார்ந்த செயல்பாடுகள். ஏன்னா அதை பாடமாக படிக்கிறதுனால அதன் மூலமாக சில மன்றங்களை வந்து உருவாக்கலாம். அது போக சுற்றுச்சூழல் மன்றம் புதுசாக உருவாக்கலாம், நுண்கலை மன்றம், முதலுதவி, உடல் நலன் மற்றும் சுகாதார மன்றம், நுகர்வோர் மன்றம், கலாச்சார மன்றம், நாடக மன்றம், தொன்மை பாதுகாப்பு மன்றம், தகவல் தொழில்நுட்ப மன்றம், நூலக மன்றம், இதழியல் மன்றம், இசை மன்றம், கவின்கலை மன்றம், செஞ்சுருள் சங்கம், வினாடி வினா மன்றம், சாலை பாதுகாப்பு படை, விளையாட்டு செயல்பாடுகள், தொழிற்கல்வி மன்றம், இது போன்ற 33 வகையான இணை செயல்பாடுகளை வந்து நம்ம செய்கிறதுக்கு ஏதேனும் 3 வந்து குழுக்களாக உருவாக்கி பரிந்துரை செய்யலாம். இப்போ இதில் ஏற்கனவே வந்து 2017 ஒரு அகமதிப்பீடு கொடுத்துருக்காங்க. அதை வந்து திருத்தி மீண்டும் இந்த அரசாணையில் சில மதிப்பெண்களை கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்னா, அகமதிப்பீட்டிற்கான மதிப்பெண் ஒதுக்கீடு அதிகபட்சம் 10 மதிப்பெண்கள் வந்து இந்த தொழிற்கல்வி செயல்முறை தவிர்த்து எக்ஸ்ட்ரா 10 மதிப்பெண்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். அதில் மாணவர்களோட வருகை பதிவு 80% மேலே வருகை பதிவு வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து 2 மதிப்பெண்கள் கொடுக்கலாம். 75லேருந்து 80 வச்சுருக்காங்கன்னா 1 மதிப்பெண் கொடுக்கலாம். இப்போ உள்நிலை தேர்வு, அதாவது இந்த தேர்வுகளில் சராசரி மதிப்பெண் 4 மதிப்பெண்களுக்கு வந்து கணக்கிட்டு வழங்கப்பட வேண்டும். அதற்கு அதிகபட்சம் 4 மதிப்பெண்கள் வழங்கலாம். அதுபோக நம்ம இந்த கல்வி இணை செயல்பாடுகள் அதுக்கு வந்து அதிகபட்சம் 2 மதிப்பெண்கள் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதேனும் 3 செயல்பாடுகள் வந்து செஞ்சாங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு 2 மதிப்பெண்கள் வழங்கலாம் அப்படிங்கிறதான் இந்த அரசாணை. இப்போ 2018 அந்த அரசாணை வந்து போட்டாங்க. இப்போ அந்த அரசாணை வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதுல சில சிக்கல் இருக்குது. அதனால் கடந்த 19/5/2023 ஆண்டு தமிழ்நாடு பள்ளிக்கல்வி ஆணையர் வந்து ஒரு செயல்முறை அனுப்பியிருக்காங்க. அதில் இதை தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. பள்ளிக்கல்வி 2003-2024 கல்வியாண்டில் கல்வி இணை கல்விசாரா மன்ற செயல்பாடுகள், போட்டிகள் நடத்துதல், பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள், முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அறிவுரைகள் வழங்குதல் தொடர்பாக ஒரு செயல்முறை ஆணை பிறப்பிச்சிருக்காங்க.
இப்போ அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த 2018ஆம் ஆண்டு அந்த 33 வகையான இணை செயல்பாடுகள் சொல்லியிருந்தாங்க. 2019ஆம் ஆண்டு கொரோனா காலகட்டம் வந்ததுனால இந்த பள்ளி செயல்பாடுகளை செயல்படுத்த முடியலை. அதனால் 2022-23ஆம் கல்வியாண்டினோட மானிய கோரிக்கையில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து இந்த சுற்றறிக்கையை வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ சொன்னதுனால 2022-23ஆம் கல்வியாண்டில் அனைத்து அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை பயிலும் அனைத்து மாணவ மாணவர்களும் ஆர்வத்துடன் மன்ற செயல்பாடுகளில் பங்கேற்க வேண்டும் என்பதற்காக பள்ளி அளவில், ஒன்றிய அளவில், மாவட்ட அளவில் வினாடி வினா போட்டிகள், இலக்கிய மன்றம், வானவில் மன்றம், திரைப்படம் திரையிடுதல், கலை மற்றும் கலாச்சாரம் சார்ந்த போட்டியை ஒவ்வொரு மாதமும் நடத்தப்பெற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பள்ளி அளவில் கல்விசாரா மன்ற செயல்பாடுகளான தொன்மை பாதுகாப்பு மன்றம், நுகர்வோர் மன்றம், தகவல் தொழில்நுட்ப மன்றம், பேரிடர் மேலாண்மை மன்றம், வாக்காளர் விழிப்புணர்வு மன்றம், குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு மன்றம் போன்ற மன்றங்களை அவரவர் பள்ளியின் சூழ்நிலைக்கு ஏற்ப நிறுவி செயல்பாடுகளை செய்யலாம் என பார்வை 2இல் காணும் செயல்முறையின் வாயிலாக தெரிவிக்கப்பட்டது. இப்போ இதில் வந்து 8 கால அட்டவணை கொடுத்துருக்காங்கன்னா ஒவ்வொரு வாரமும் 2 பாடவேளைகளில் இந்த கலை செயல்பாடுகளுக்கும் 2 பாடவேளைகள் வந்து மன்ற செயல்பாடுகளுக்கும், அதாவது ஆர்ட் அண்டு கல்ச்சருக்கும் இந்த மன்ற செயல்பாடுகளுக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதனால் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு நிதியுதவி பெறும் நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை பயிலும் அனைத்து மாணவர்களும் மன்ற செயல்பாடுகளில் ஆர்வமுடன் பங்கேற்கும் வகையில் உரிய அனைத்து ஏற்பாடுகளையும் பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் வாயிலாக உரிய நடவடிக்கை எடுக்க அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆனால் இந்த பள்ளிகளை வந்து இந்த மன்றங்களை பள்ளிகளில் அமைச்சிருக்காங்களா அப்படின்னா அது வந்து சந்தேகம்தான். இப்போ இதை யார் உறுதிப்படுத்த வேண்டியது அப்படின்னா அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகள் தான் இதை வந்து உறுதிப்படுத்தணும். ஏன்னா உள்ளாட்சி நிர்வாகங்கள் தான் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தில் முக்கிய பங்கு வகிக்குது. அதில் நமக்கு வந்து சுற்றுச்சூழல் மன்றம் கொடுத்துருக்காங்க, சுகாதார மன்றமும் தனியாக கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான மன்றங்களை வந்து நம்ம திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த பள்ளியினுடைய மன்றங்களை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். அதனால் இது வந்து அரசினுடைய நடைமுறையில் இருக்கக்கூடிய செயல்பாடு தான். அதனால் அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளும் அனைத்து பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் இதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கினால் மட்டும்தான் இந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை நாம் வந்து செயல்படுத்த முடியும். இப்போ இந்த காணொலியில் நம்ம பார்த்த மாதிரி பள்ளிகள்லேருந்து இந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது அப்படிங்கிறத பள்ளி மாணவ மாணவியர்கள சுற்றுச்சூழல் குழுக்களை உருவாக்கி அந்த குழுக்கள் மூலமாக, மகளிர் குழுக்கள் மூலமாக, உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக ஒவ்வொரு வீட்டிலையும் போய் நம்ம வந்து இந்த திண்ணை பிரச்சாரம் மாதிரி செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ ப்ராப்ளம் சால்விங் அப்படின்னா அதற்கென்று ஒரு மெத்தட் இருக்குது. ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதை சால்வ் பண்ணணும் அப்படின்னா அதை ரூட் காஸ் அப்படின்னு ஒரு மெத்தட். அந்த ரூட் காஸ் அப்படின்னா என்னென்னா, ஒரு ப்ராப்ளம் உருவாகுது அப்படின்னா அந்த பிரச்சனை உருவாவதற்கான அதிகப்படியான என்னென்ன காரணங்கள்லாம் இருக்கோ அந்த காரணங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து ஒவ்வொரு காரணமாக சரி பண்ணும்போது அந்த பிரச்சனை வந்து முழுமையாக தீர்ப்பதற்கு 100% வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதான் இந்த ப்ராப்ளம் சால்விங் மெத்தடில் ரூட் காஸ் மெத்தட். இப்போ குப்பைகளை வந்து பொதுமக்கள் ஒரு இடங்களில் கொட்டுறாங்க. ஏன் கொட்டுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த இடங்களில் குப்பை தொட்டிகள் இல்லாமல் இருக்குது. ஒருவேளை குப்பை தொட்டிகள் இருந்தாலுமே அது வந்து நிறைஞ்சு அந்த குப்பைகள்லாம் குப்பை தொட்டி நிறைஞ்ச உடனே குப்பையை காலி பண்ணணும். ஆனால் குப்பையை காலி பண்ணாமல் வச்சுருக்கிறதுனால திரும்ப அந்த குப்பை தொட்டி நிறைஞ்சு அந்த குப்பை தொட்டி இருக்கக்கூடிய இடம் முழுவதும் குப்பைகளாக மாறுது. இப்போ எல்லா தெருக்கள்லையுமே தூய்மை காவலர்கள் வந்து இந்த குப்பைகளை வாங்குறதுக்காக வர்றாங்க. அவங்க வரக்கூடிய நேரமானது பொதுமக்களுக்கு உகந்த நேரமாக இல்லாததுனாலையும் இங்கே இந்த ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுல பல சிக்கல் இருக்குது. ஏன்னா இங்கே பொதுமக்கள் பெரும்பாலானோர் வேலைகளுக்கு போவாங்க, பெரும்பாலானோர் வீட்டிலே இருப்பாங்க, அவங்க வீட்டு வேலைகளை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரங்களில் இவங்க வந்து வீடுகளில் குப்பைகளை வாங்க வரும்போது இவங்களால் அதை எடுத்து கொடுக்க முடியாது. அதனால் இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா குப்பைகளை வந்து ஒரு சின்ன வாளியில் வச்சுட்டு மொத்தமாக வீட்டுக்கு வெளியே வச்சுருவாங்க. இதை அவங்களே ஒரு சில நேரங்களில் எடுத்து கொட்டிடுறாங்க, ஒரு சில நேரங்களில் அவங்களே எடுத்து கொட்டிக்கோங்க அப்படின்ட்டு இவங்களே வச்சுட்டு போயிடுறாங்க. அதனால இங்கே இது மாதிரியான சிக்கல்லாம் இருக்குது. அப்போ இதை விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது நம்ம கடமை. அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக ஒரு தெரு இருக்குன்னா அந்த வார்டு மெம்பர் இருக்காருன்னா வார்டு மெம்பருக்கான சரியான வேலையை நம்ம கொடுக்கணும். அப்போ அவருடைய வேலை என்னவாக இருக்கும் அப்படின்னா, எந்தெந்த தெருக்களில் எந்தெந்த வீடுகளில் மக்கள் எத்தனை மணிக்கு வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்து ஒரு எல்லா வீட்லேயும் நம்ம வந்து ஆய்வு மேற்கொள்ள முடியாது. இப்போ ஒரு தெரு இருக்குன்னா அந்த தெருவில் இத்தனை மணிக்கு 8 மணி வரைக்கும் ஆள் இருப்பாங்க, இல்லை 8:30 வரைக்கும் இருப்பாங்க, 9 மணி வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு அந்த நேரங்களில் நம்ம இவங்களை அனுப்பும்போது குப்பைகளை வந்து சரியாக குப்பை தொட்டிகளில் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது தவறும்போது தான் மக்கள் வந்து எந்த இடம் அவங்களுக்கு தோதுவாக இருக்கோ அந்த இடத்துல போய் குப்பைகளை கொட்டிடுறாங்க. அப்படி குப்பைகளை கொட்டுறதுனால அது காற்றில் பறந்து மீண்டும் தெருக்களுக்கும் வீடுகளுக்கும் தான் வருது அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அதே போல் அந்த குப்பைகளை எடுத்து கொண்டு போய் ஊராட்சியில் குப்பைகளை தரம் பிரிக்காமல் மொத்தமாக ஒரு இடத்துல போடுறாங்க. அப்படி போடுறதுனாலையும் அதே குப்பைகள் திரும்ப காற்றில் வந்து ஊருக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இல்லை குப்பை அதிகமாகிட்டே போகுது, அப்போ அந்த குப்பையை குறைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா ஈஸியாக தீயை வச்சு எரித்து கொளுத்திடுறாங்க. அப்படி கொளுத்துறதுனாலையும் காற்று மாசுபடுது, அது சாம்பலாகி மீண்டும் அந்த சாம்பல் யாருக்கு வருதுன்னா அதே ஊருக்குள்ளே தான் வருது. அப்போ இதனால இவ்வளவு சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறத மக்களுக்கு உணர வைக்கணும். அப்போ இதை குறைக்கணும் அப்படின்னா திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை நாம் வந்து முழுமையாக நடைமுறைப்படுத்தணும். அப்போ முழுமையாக நடைமுறைப்படுத்துறதுக்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் இந்த உள்ளாட்சி அமைப்புகள், பள்ளிகளில் சுற்றுச்சூழல் குழுக்கள் மூலமாகவும், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், மகளிர் குழுக்கள், சமூக ஆர்வலர்கள் என அனைவரும் சேர்ந்து தான் இந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை முறையாக செயல்படுத்த வேண்டும் என்று மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இப்போ எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம வந்து மக்களை செய்ய சொல்லும்போது மக்கள் என்ன கேட்பாங்கன்னா, இதனால எனக்கு என்ன நன்மை அப்படின்னு கேட்பாங்க. இப்போ பள்ளிகளில் இது போன்ற மன்றங்களை உருவாக்குவதன் மூலமாக அந்த மன்ற செயல்பாடுகள் மூலமாக மாணவர்களுக்கு மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க. இப்போ மகளிர் குழுக்கள் மூலமாக செயல்படுத்தும் போது மகளிர் குழு எங்களுக்கு என்ன மாதிரியான நன்மை கிடைக்கும் அப்படின்னு கேட்கலாம். அதுபோக பொதுமக்களுக்கும் இதை ஏன் நம்ம பிரித்து கொடுக்கணும், பொதுமக்களுக்கும் என்ன நன்மை அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். இப்போ குப்பைகள் வந்து கொட்டாமல் இருந்தால் பொதுமக்களுக்கு எல்லா வகையிலையுமே நல்லது தான். அப்போ அதை அவங்க செய்யும்போது அவங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னா, இப்போ கிராம சபை கூட்டங்களில் இந்த மகளிர் குழுக்களை கௌரவப்படுத்தலாம். கிராம சபைக்கு 5000 ரூபா வந்து செலவு பண்ணலாம். 1000 ரூபாய் பதாகைக்கு செலவு பண்ணது போக இப்போ பெரும்பாலான ஊராட்சிகளில் டீயும் வடையும் வாங்கி கொடுக்குறதா கேள்விப்படுறோம். ஒரு சில ஊராட்சிகளில் இந்த 10 ரூபா கலர் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் தவிர்த்துட்டு இந்த மாதிரி திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை முறையாக செயல்படுத்தக்கூடிய மகளிர் குழுக்கள் அந்த தெரு உறுப்பினர்களில் குறிப்பிட்ட ஒரு சிலரை தேர்வு பண்ணி ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஒரு 10லேருந்து 20 பேர் 30 பேர் அப்படின்னு அந்த பொருளாதார வசதிக்கு ஏற்ப அவர்களுக்கு வந்து நம்ம ஏதாவது அவங்கள கௌரவப்படுத்தலாம். அவங்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கலாம். இல்லை சின்ன சின்ன வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து வாங்கி அவங்களுக்கு இந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்துகிறவர்களை கௌரவிக்கும் விதமாக ஒரு 10 பேருக்கு நம்ம கொடுக்கும்போது அதற்காகவாவது ஒரு சிலர் ஏங்குவாங்க. ஏன்னா இங்கே வந்து எத்தனையோ பேர் திறமையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த திறமைகளை வந்து வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இங்கே கம்மியாக இருக்குது. அப்போ இது போன்ற வாய்ப்புகளை நம்ம உருவாக்கி கொடுக்கும்போது அவங்க அவங்களால முடிஞ்ச திறமையை வந்து காட்டுறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் கிராம சபை கூட்டங்களை இந்த மாதிரி திடக்கழிவு மேலாண்மை திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய தனிநபர்களாக இருந்தாலும் சரி, மகளிர் குழுக்களாக இருந்தாலும் சரி, அவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக நம்ம ஏதாவது அவங்களுக்கு செய்யும்போது அதை பார்த்து ஒரு 20-30 பேர் மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது போன்ற வழிகள் எல்லாத்தையுமே நம்ம பின்பற்றணும் அப்படின்னா இந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த முடியும். இப்போ கிராம ஊராட்சியில் கிராம சபை இருக்கிறதுனால நீங்கள் கிராம சபையில் இந்த மாதிரி திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை சரியாக செயல்படுத்துகிறவங்கள பாராட்டும் விதமாக அவங்கள வந்து கௌரவப்படுத்தலாம். இதே பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிக்கு நாங்கள் என்ன செய்வது அப்படின்னா அதற்கு தான் வார்டு சபை, ஏரியா சபைன்னு இருக்குது. அந்த வார்டு சபை, ஏரியா சபை என்னைக்கு நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் எல்லாரும் கட்டாயம் அதில் போய் கலந்துக்கிறணும். அதில் அந்த வார்டு கவுன்சிலர்கள், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி அரசு அலுவலர்கள் இந்த வார்டு சபை, ஏரியா சபையில் மக்களை அதிக அளவில் கலந்துக்க சொல்லி அதில் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்துகிற தனிநபர்கள் மற்றும் மகளிர் குழுக்களை கௌரவப்படுத்தணும். இதுபோல் செய்யும்போது தான் இந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை முறையாக செயல்படுத்த முடியும். ஏன் நம்ம வந்து மக்களை இதில் ஈடுபடுத்தணும் அப்படின்னா, மக்கள் வெறும் வாக்காளர்களாகவும் பார்வையாளர்களாகவும் மட்டுமே இங்கே இருந்தாங்க அப்படின்னா எந்த ஒரு மாற்றமும் வராது. மக்களை பங்கேற்பாளர்களாக மாற்றணும். அப்போ இது போன்ற செயல்களை மக்களை வந்து ஈடுபடுத்தும் போது அவங்களுக்கு இன்னும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு எந்த கிராம சபையிலையுமே குறைவன் வரம்பு இல்லாமல் கிராம சபை கூட்டம் நடத்துகிறதே கிடையாது. அதற்கென்று சில விதிகள் இருக்குது. எந்த ஊராட்சியிலையுமே அதிகபட்சம் 100 பேர் தான் கிராம சபையில் கலந்துக்கிறாங்க. 500 பேர் வரைக்கும் இருந்தால் 50 பேரும், 3000 பேர் வரைக்கும் இருந்தால் 100 பேரும், 10,000க்குள்ளே இருந்தால் 200 பேரும், 10,000க்கு மேலே மக்கள் தொகை கொண்ட ஊராட்சிகளில் 300 பேரும் குறைந்தது கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் விதி. ஆனால் கிராம சபை நடக்கக்கூடிய அந்த தகவலையே பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துறதில்ல. இதுபோல் வார்டு சபை, ஏரியா சபை நடக்கக்கூடியதையே பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துறதில்ல. அப்போ அதிக அளவில் பொதுமக்கள் கலந்து கொள்ளும்போது தான் அதிக அளவு இந்த தகவலை வந்து பொதுமக்களுக்கு போய் சென்றடையும். அதனால் இந்த திட்டத்தினுடைய முழு முதல் பொறுப்பும் உள்ளாட்சி பிரதிநிதிகளோட கையில் தான் இருக்குது. அவங்க மக்களை வெறும் வாக்காளர்களாகவும் பார்வையாளர்களாகவும் மட்டுமே மக்களை வைத்திருக்காமல் அவர்களை ஒரு பங்கேற்பாளராக மாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு இருக்குது. தொடர்ந்து மெய்ப்பொருள் வலைவலிக்கு உங்களுடைய ஆதரவை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.